வெயிட் லாஸ்க்கு இவ்வளோ டேஸ்டியாக சாப்பிட முடியுமா? அட ஆமாங்க, வடகறி யாருக்கு தான் பிடிக்காது, அவ்வளோ பிடிக்குங்க எல்லாருக்குமே. வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பை ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சோம்பு சேர்த்து அதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த அளவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்கிராம்பிள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்துடும், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சோம்பு, கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து போட்டுக்கிறேன். கூடவே வெங்காயம் வந்து சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இடித்து சேர்த்துருக்கிறேன், சரிங்களா? அது கூடவே தக்காளியும் சேர்த்து ஒன்றாவே நான் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். மசாலாவுக்காக வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுட்டு தேவையான தண்ணி விட்டு உப்பு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொர கொர பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த வடை மிக்ஸ், அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்துச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். கடைசி கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் அல்டிமேட்டாக இருக்கும். இவ்வளோ ஆயில் தாங்க யூஸ் பண்ணோம், அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.
Download ShareChat.